டில்லியில் Congress கட்சியின் சார்பில் வழக்கறிஞர்கள் மாநாடு நடந்தது. இதில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் Rahul உரையாற்றினார். சுதந்திரத்திற்காக காங்கிரசார் பலர் பல்வேறு தியாகங்களை செய்துள்ளனர். Congress கட்சி அமைவதற்கே வழக்கறிஞர்கள்தான் காரணம். மூத்த திறமையான வக்கீல்கள் சேர்ந்துதான் Congress கட்சியை உருவாக்கினார்கள். நாட்டின் சுதந்திரத்திற்காக சட்டப்பூர்வமான போராட்டம் நடத்தப்பட்டது. அதிலும் நம் வக்கீல்களின் பங்கு மிக அவசியமானதாக இருந்தது. திறமையான வக்கீல்கள் உருவாக்கிய சட்டத்துறை என்ற கட்டடம் இன்று தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. Modi ஆட்சியில் விவசாய சட்டம் அமல்படுத்தப்பட்ட காலத்தில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்திற்காக என்னை மிரட்டினர். அப்போதைய மத்திய அமைச்சர் ArunJaitley எனக்கு மிரட்டல் விடுத்தார். விவசாய சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மிரட்டினார். ஆனால் நீங்கள் யாரிடம் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என தெரியாமல் பேசுகிறீர்கள் என கூறி அனுப்பிவிட்டேன். பிரதமர் Modi தலைமையிலான தற்போதைய அரசு முழு பலமில்லாத அரசாக உள்ளது. வெறும் பதினைந்து எம்பிக்கள் பலம் குறைந்தால் பல மாற்றங்கள் நடக்கும். Modi பிரதமராக நீடிக்கவே முடியாத நிலை ஏற்படும் என Rahul பேசினார்.
You know, I, I remember when I was fighting the farm laws, and he's not here anymore, so really I shouldn't say it, but I will. And Arun Jaitley ji was sent to me to threaten me. And he said, you know, if you carry on down this path, opposing the government, fighting us on the farm laws, we will have to act against you. I looked at him and said, I, didn't, I don't think you know who you're talking to. I don't think you have an idea who you're talking to.
Rahul இன் பேச்சுக்கு மறைந்த மத்திய அமைச்சர் அருண் ஜெட்லியின் மகனும் பிரபல வக்கீலுமான RohanJaitley பதிலளித்துள்ளார். Rahul என்ன பேசுகிறார் என்பதை மறந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என் தந்தை மிகச்சிறந்த ஜனநாயகவாதி. யாரையும் மிரட்டும் தன்மை கொண்டவர் அல்ல. அவர் எல்லா விஷயங்களுக்கும் பேச்சு மூலம் தீர்வு காண வேண்டும் என நினைப்பவர். விவசாய சட்டம் அறிமுகமானது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு. ஆனால் என் தந்தை அதற்கு முன்பே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் காலமாகிவிட்டார். அப்படி இருக்கையில் என் தந்தை மீது Rahul ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். ஒருவேளை Rahul சொல்வது போல் நடந்திருந்தால் அவர் அப்போதே அதை பொதுவெளியில் வைத்து விவாத பொருளாக்கியிருக்கலாம். அவரின் செயலும் பெயரும் பல காலங்களுக்கு பேசப்பட்டிருக்கும். ஆனால் இல்லாத ஒருவர் பற்றி Rahul என்ன பேசுகிறோம் என்பது கூட அறியாமல் பேசுகிறார். அதை அவர் வாடிக்கையாகவும் வைத்துள்ளார். மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் மனோஜ் பாரிக்கரின் கடைசி நாட்களை பற்றி மிக மோசமான வகையில் Rahul விமர்சித்தார். தற்போது என் தந்தையை பற்றி விமர்சித்துள்ளார் என RohanJaitley கருத்து தெரிவித்துள்ளார்.